ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் eagle mechanic. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வண்டி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக வண்டியை அப்படி போட்டாங்களாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல. இப்போ ஒரு வண்டியை ரெடி பண்ணணும் அப்படின்னாரு. அதனால் இப்போ நம்மள்ட்ட கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட்டு ஒரு வருஷமாக வண்டி நிற்கிது அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறேன். அந்த வண்டி ரெடி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு வருஷம் போட்டார். என்னடா இவர் வந்து எல்லா வண்டியும் மகேந்திரா வண்டியாக பார்க்காரு அப்படின்னீங்கன்னா ஒன்றும் இல்லை, நான் ஒரு மகேந்திராவோட ஸ்பெஷலிஸ்ட், சரிங்களா? மகேந்திரா பைக்கில் எந்த டவுட்ஸு இல்லை, மகேந்திரா பைக்கில் எதுவும் உங்களுக்கு சேரலை, இல்லை மாட்ட முடியல, ஏதாவது என்ன கம்ப்ளைண்ட்னாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா சாவியை ஆன் பண்ணி பாருங்கள். சாவியை ஆன் பண்ணிவிட்டு ஹாரன் அடிச்சு பாருங்கள், ஏதாவது பேட்டரியில் உயிர் இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். பேட்டரியில் உயிர் எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஓகே. இப்போ நம்ம பேட்ரி ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு பேட்ரி இருந்ததுக்கப்புறம் முதல் ஃபஸ்ட்டு வண்டியில் என்ன ப்ராப்ளம், அதாவது வண்டி ஒரு வருஷம் ஓடாமல் இருக்குது பரவாயில்ல, ஆனாலும் வண்டியில் கரண்ட் வருதா அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல் பிளக்கு எங்கே இருக்குதோ அந்த பிளக்கு சைடு கவரை கழட்டிக்கணும். கவரை கழட்டிட்டு பிளக் அடாப்டர் இருக்கும், பிளக்கில் மாட்டிருக்கும். அந்த பிளக் அடாப்டரை உருவி பாருங்க. உருவி அதில் ஒரு டம்மியாக ஒரு பிளக்கை வச்சு பாடி பாடியில் கொடுத்து பாருங்க. முதல்ல வண்டியில் கரண்ட் சப்ளை ஆகுதா, கரண்ட் சப்ளை ஆச்சுன்னா அதில் ஒரு ஸ்பார்க் வரும். இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்மியாக ஒரு பிளக் எடுத்திருக்கேன். அந்த பிளக்கை எடுத்து இதில் ஃபஸ்ட்டு மாட்டிக்கிறேன். மாட்டிட்டு இதை இந்த பாடியில் பாடி இடத்துல வைங்க. ஃபஸ்ட்டு வச்சுட்டு முதல் வண்டியில் கரண்ட் வருதான்னு பாருங்கள். சாவி ஆன் பண்ணிவிட்டு கிக்கர் அடிக்கணும். நான் அங்கே போய் கிக்கர் அடிக்கிறேன், நீங்கள் கரண்ட் வருதான்னு இதில் பாருங்கள். நீங்கள் கிக்கர் அடிக்கும்போது கை எந்த இடத்துலையோ இது பக்கத்துலேயே வைக்காதீங்க. இதில் ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் வரும், அது கையில் சுருன்னு இழுத்து பிடிக்கும். இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க. அதில் ஒரு ஸ்பார்க் வந்து பார்த்தீங்களா? அப்படி ஸ்பார்க்கு அப்படி ஸ்பார்க் வந்துச்சுன்னா வண்டியில் முத வண்டியில் உள்ள வயரிங்லேயோ இல்லை வண்டியில் உள்ள காயில்லையோ எந்த காயிலையோ எதுவும் பிரச்சனை இல்லை, வண்டியோட கரண்ட் சப்ளை ஆகிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக வண்டியை ஒரு வாட்டர் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு பேட்டரிலாம் ரீசார்ஜ் பண்ணி விட்டுட்டு புது பிளக் ஒரு ஸ்பார்க் பிளக் புதுசு ஒன்று வாங்கி போட்டு வண்டியை நல்லா கிக் பண்ணி வண்டியை ஓட விட்டுட்டு அப்புறம் ரீசைக்கிள் ஆயில் சேஞ்ச் எல்லாம் பண்ணிடுங்க. ஒரு ஆயில் ஃபில்டர் மாற்றி விட்ருங்க, பிளக்கு மாற்றி விடுங்க, ஏர் ஃபில்டர் மாற்றி விடுங்க. மாற்றி விட்டு வண்டியை ரன் பண்ணி கொடுங்க. அப்போ வண்டியில் எந்த ப்ராப்ளமும் வராது. மேக்ஸிமம் ஒரு வருஷம் ஆனப்போ நீங்கள் மேக்னெட்டிக் ஆயில் இதில் வந்து கரண்ட் வரதான் தான் பார்க்கணும். வந்துருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாத்தையுமே ஒரு நீட்டாக க்ளீன் பண்ணி மறுபடியும் மாட்டிங்கன்னா வண்டியில் எந்த பிரச்சனையும் வராது. ஓகே, பாய் யூஎஸ். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன்.